இரண்டாவது திருமணத்துக்கு தயாரான ரச்சிதா, மாப்பிள்ளை யார் தெரியுமா? தமிழ் சீரியல்கள் மட்டுமின்றி கன்னடம், மலையாளம் போன்ற தென்னிந்திய மொழி சீரியல்களிலும் நடித்து பிரபலமானவர். சின்னத்திரையை தாண்டி வெள்ளித்திரையிலும் சில தமிழ் மற்றும் கன்னட படங்களில் நடித்தார். பிக்பாஸ் வீட்டில் ரச்சிதா இருந்தபோது கணவர் பற்றி ஒரு வார்த்தை கூட பேசாத நிலையில் இவர்கள் இருவருக்கும் இடையே உள்ள கருத்து வேறுபாடு குறித்த தகவல் பேசுபொருளாக மாறியது. ரச்சிதா பிரிய நினைத்தாலும் தினேஷ் தன் மீது உள்ள தவறை உணர்ந்து அவருடன் மீண்டும் வாழ ஆசைப்பட்டதை சமீபத்தில் நடந்து முடிந்த பிக்பாஸ் சீசன் ஏழாவது நிகழ்ச்சியில் அவர் கலந்து கொண்டு விளையாடிய போது பல முறை வெளிப்படுத்தினார். ஆனால் ரச்சிதா தன்னுடைய முடிவில் மிகவும் உறுதியாக உள்ளதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் ரச்சிதாவின் இரண்டாவது திருமணம் குறித்த தகவல் ஒன்று சமூக வலைதளத்தில் தீயாக பரவி வருகிறது. தினேஷிடம் இருந்து முறையாக விவாகரத்து பெற்று பிரிந்த பின்னர் ரச்சிதா இரண்டாவது திருமணம் செய்து கொள்ளும் முடிவில் உள்ளதாகவும் அவர் பிரபல கன்னட இயக்குனர் ஒருவரை தான் திருமணம் செய்ய உள்ளதாக கூறப்படுகிறது. இந்த தகவல் ரச்சிதா மற்றும் தினேஷ் ரசிகர்களை அதிர்ச்சி அடைய வைத்துள்ளது.